இந்த வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கேஷ்யூ நட்டை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த கேஷ்யூ நட் வந்து இப்படியே வந்து கடையில் வாங்கினது. இது வந்து வெளியில் உள்ள அந்த ஷெல்லை மட்டும்தான் வந்து கடையில் வந்து உடச்சி எடுத்திருக்காங்க. மற்ற உள்ளாடி இருக்கிற அந்த தோல் வந்து அப்படியே வந்து இருக்குது. இதை நம்ம இனி லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கிட்டு அந்த தோலை வந்து உரிச்சு எடுக்கணும். ஸோ லைட்டாக வந்து தோல் வந்து லைட்டாக வந்து கரையிற அந்த ஒரு பிளாக்கிஷ் கலர் வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா தான் அது வந்து உரிக்கிறதுக்கு வரும். நார்மலாக கடையில் வந்து நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்து தோல் இருக்குது. ஸோ அந்த தோலை மட்டும் நம்ம வந்து பீல் பண்ணி வந்து எடுத்தால் போதும். அதான் வந்து நல்லா வந்து வறுத்துட்ருக்கோம். லைட் ஒரு பிளாக்கிஷ் கலர் ஆனதுமே, தோல் வந்து பிளாக்கிஷ் ஆனதுமே வந்து நம்ம வந்து ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் வந்து ஈஸியாக வந்து தோல் வந்து இளகி வந்துடும். அதனால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டோம். லைட்டாக நம்ம கையில் வச்சுட்டு இந்த கேஷ்யூ நட்டை வந்து க்ரஷ் பண்ணாலே போதும், வந்து ஈஸியாக வந்து தோல் எல்லாமே வந்து இளகி வந்துடுது. தோல் எல்லாமே வந்து இளக்குனதுக்கு அப்புறமா பார்த்தா வந்து நம்ம கடையில் வந்து எப்படி கேஷ்யூ நட் வாங்குவோமோ அதே மாதிரி வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. சரி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தா நம்ம சுட்ட கேஷ்யூ நட் மாதிரியே இல்லை. ஸோ நம்ம வீட்டில் வந்து கேஷ்யூ நட் சுட்டு சாப்பிட்ற டைமில் வந்து அது வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கேஷ்யூ நட் வந்து சுட்ட வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்கலனே அதையுமே இப்போ பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்குறத விட வந்து கொஞ்சம் வந்து அந்த டேஸ்ட்டில் வந்து இருந்துச்சு, கடையில் வாங்குகிற டேஸ்ட்டில் வந்து இருந்துச்சு. இப்படி தான் இந்த கேஷ்யூ நட் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு எந்த கேஷ்யூ நட் பிடிக்கும்னு சொல்லிட்டு காமெண்ட் பண்ணுங்கள்.